படைத்தவர் கொடுக்கும் சுதந்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சத்தியவசன நேயர்களாகிய உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கொடுக்கிற ஆதரவுக்கும் நீங்கள் கொடுக்கிற உற்சாகத்துக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாள் காலையிலும் இந்த வார்த்தைகள், கடவுளுடைய வசனங்கள் உங்கள் மத்தியில் கடந்து வருகின்ற பொழுதும் கடவுள் உங்களோடு கூட கிரியை செய்கிறார் என்பதில் நாங்கள் சந்தோஷப்படுகிறோம், நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிறோம். பிறந்த குழந்தையிலிருந்து மரிக்கும் தருவாயில் இருக்கும் மனிதர் மட்டுமாய், ஏன் அவர்களுடைய இறுதி பிரயாணத்தில் நிரந்தர இடமாகிய அந்த கல்லறையை நோக்கி போகின்ற பொழுதும் கூட ஒவ்வொரு மனிதர்களும் சுதந்திரத்தை எதிர்பார்க்கின்றவர்களாய் இருக்கின்றார்கள். சிறு பிள்ளைகள் வீட்டிலே பெற்றோருடைய அரவணைப்பில் வளர்ந்து கொண்டு வந்தாலும் பெற்றோருடைய கரிசனையிலும் அவர்களுடைய எதிர்காலத்தின் நன்மை பயக்கக்கூடிய திட்டங்களின் மத்தியில் அவர்கள் இருந்தாலும் அவர்கள் அதன் மத்தியிலும் தாங்கள் எதிர்பார்க்கின்ற சுதந்திரமும் விடுதலையும் அவர்களுக்கு கிடைக்க வேணும் என்று சொல்லி வாஞ்சிக்கின்றார்கள். குடும்பத்தில் கணவனுக்கு சுதந்திரம் தேவை, மனைவிக்கு சுதந்திரம் தேவை, பிள்ளைகளுக்கு சுதந்திரம் தேவை, சமுதாயத்தில் மக்களுக்கு சுதந்திரம் தேவை என்று சுதந்திரங்கள் பலதரப்பட்ட பலதரப்பட்ட நிலைமைகளிலே மனிதனுடைய வாழ்க்கையில் அங்கே இன்றியமையாதவைகளாக இருக்கிறது. கடவுளும் மனுஷனை படைத்த பொழுது அவருக்கு வேண்டிய சுதந்திரத்தை அங்கே கொடுத்ததை நாங்கள் வேதாகமத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அங்கே படைத்து அவர் சொன்ன காரியம், இந்த பூமியை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் அங்கே ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார். இந்த பூமியிலே நீங்கள் பெருகுங்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார். இந்த பூமியை சரியான விதமாய் முகாமைத்துவப்படுத்துங்கள் என்று சொல்லி அங்கே சுதந்திரத்தை கொடுத்தார். இப்படி சுதந்திரங்கள் பலதரப்பட்ட விதத்திலே வேதாகமத்திலே அங்கே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பிள்ளை என்ற சுதந்திரம் வேதாகமத்தில் இருக்கிறது. புத்திரர் என்ற சுதந்திரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அங்கே சுயாதீனர் என்ற சுதந்திரத்தை அங்கே கொடுத்திருக்கிறார். கட்டுப்பாட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் வாழ்வதற்கான சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். இப்படி பலதரப்பட்ட சுதந்திரங்கள் அங்கே வேதாகமத்திலும் மக்களுடைய வாழ்க்கையிலும் அங்கே இன்றி அமையாதவைகளாக, அவைகள் நிரந்தரமானவைகளாக, அவைகள் மனுஷனிடத்தில் கிடைக்கப்படுகிறவைகளாக இருக்கிறது என்பதுதான் உண்மையான காரியமாயும் உண்மையான வார்த்தையுமாய் அங்கே இருக்கிறது. இவ்விதமான சுதந்திரங்களை மனுஷர் பெற்றிருக்கிற பொழுதும் சில வேளைகளில் சுதந்திரங்கள் சரியான முறையில் அல்லாவிட்டால் அங்கே பொருத்தமான விதத்தில் அவைகள் பயன்படுத்தப்படாமைகளாய் போகின்ற பொழுது அது ஆபத்தான விளைவுகளையும் அழிவுகளையும் அங்கே கொண்டு வந்து விடுகிறதாக இருக்கின்றது.
கடவுள் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தில் ஒன்று, ஆண்டு கொள்ளுங்கள், இந்த பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஒரு சுதந்திரத்தை மனுஷனுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு கொள்ளுதலை மனுஷன் சரியாக பயன்படுத்தாவிட்டால் அங்கே அது அழிவை கொண்டு வருகிற ஒரு சுதந்திரமாக அங்கே மாற்றி விடுகிறதா இருக்கிறது. மனுஷனுடைய அறிவின் சுதந்திரமானது நன்மைகளை கொண்டு வருகிற அதே நேரத்தில் பல நேரங்களில் ஏன் அந்த சரியான சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவது நிமித்தம் அழிவுகளை கொண்டு வருகிறதுமாய் அங்கே காணப்படுகிறது. வேதத்தில் கடவுள் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற அல்லது அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு சுதந்திரத்தை குறித்து இந்த நாளிலும் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். நான் ஆரம்பத்தில் சொன்ன பிரகாரமாய் இந்த சுதந்திரத்தை தவறாய் பாவித்து விடக்கூடாது. இந்த சுதந்திரம் எனக்கும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்கு காரணம் நானும் நீங்களும் கடவுளுக்குள்ளாக இன்னும் வளரவும் இந்த பூமியிலே கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சிறப்பாய் நாங்கள் அனுபவிக்கத்தக்கதாயும் கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு சுதந்திரமாக இந்த சுதந்திரத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். அது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறதென்று கர்த்தர் சொல்லுகிறார். பல நேரங்களிலே கர்த்தர் சொல்லுகிறார், கடவுள் சொல்லுகிறார் என்ற வார்த்தையானது அது ஆழம் நிறைந்ததும் அது உறுதித்தன்மை உள்ளதும் அது நிச்சயமாய் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுகிறதுமாய் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனிக்கிற பொழுது சற்று எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதும் சில வேளைகளில் எங்களுடைய சுயநலத்திலே பெரிதான ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறதுமாக இருக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. கடவுள் எங்கள் மேல் கிருபையுள்ளவராய் இரக்கமுள்ளவராய் இருக்கிறபடியினால் அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகின்றதா இருக்கிறது. யாருக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம் வாய்க்காமல் போகுமாம்? அவருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம். யார் இந்த ஊழியக்காரர்கள்? ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிற பொழுது சில வேளைகளில் நாங்கள் அதை பிழையாக அல்லது வித்தியாசமான ஒரு விளக்கத்தை கொடுத்து விடுவதுண்டு. ஊழியக்காரர் என்று சொல்வது அங்கே கடவுளுடைய செயலை செய்ய விரும்புகிற ஒரு மனுஷனை ஊழியக்காரர் என்று அங்கே சொல்லுகிறார்கள். ஏன் நானும் நீங்களும் அவருடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறோம் அல்லவா? நானும் நீங்களும் அவருடைய விருப்பத்தை செய்கின்ற பிள்ளைகளாக அல்லவா இருக்கிறோம்? அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதத்தையும் கடவுள் வாய்க்க பண்ணாதவராய் மாற்றி விடுவார். சில வேளைகளிலே நானும் நீங்களும் உடைந்து போயிருக்கலாம். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம் எங்களை மடங்கடித்து விடுகிறது, என்னை அழித்து விடுகிறது என்று நானும் நீங்களும் யோசித்துக் கொண்டிருக்கலாம்.
ஆனால் கடவுள் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், உங்களுக்கு விரோதமாய், எனக்கும் உங்களுக்கும் விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் அங்கே வாய்க்காமல் போய்விடுமா? எந்த ஆயுதமும், அது எப்படிப்பட்டதாக இருக்கலாம், அது நாவினால் சுடுகிற வேதனை நிறைந்ததாக இருக்கலாம், எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்களாக இருக்கலாம், எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பொருளாதார பிரச்சனைகள் தடைகளாக இருக்கலாம், எங்களுடைய எதிர்காலத்தை அழித்து போடுகிற காரியங்களாக இருக்கலாம். கடவுள் சொல்லுகிறார், இவைகள் ஒன்றும் அவருடைய ஊழியக்காரருடைய வாழ்க்கையில் வாய்க்காமல் போய்விடும் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த நாவையும் அவர் இல்லாமல் ஆக்கி விடுகிறவராயிருக்கிறார். இது கர்த்தருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரம் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்றால் கடவுள் பல சுதந்திரங்களை கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்னும் ரெண்டு சுதந்திரங்களை நானும் நீங்களும் பெற்றவர்களாக இருக்கிறோம். ஒன்று, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காம போகும். அதே நேரத்தில் எங்களுக்கு விரோதமாய் பேசுகிற எந்த நாவினுடைய வார்த்தைகளும் எங்களுடைய வாழ்க்கையில் பலிக்காமல் போகும். உங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்காமல், உங்களை சபித்து, உங்களை கேடாக, உங்களை குறைவாக பேசுகிற எந்த வார்த்தைகளும் சில வேளைகளில் எனக்கும் உங்களுக்கும் ஒரு பயம் வரலாம், இந்த வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கையில பலித்து விடுமோ என்று சொல்லி. உண்மை என்னவென்றால் அது பலித்து விடாது. ஏனென்றால் அந்த வார்த்தைகளை தேவன் இல்லாமல் ஆக்குகிறார். இது அவருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் அங்கே சொல்லுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தேவன் கொடுத்த ஒரு சுதந்திரமாக இதை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு எதிராக எழும்புகிற எந்த ஆயுதத்தையும், எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த நாவையும் கர்த்தர் அங்கே சரியான விதத்தில் அங்கே வழி நடத்துகிறவராயிருக்கிறார். ஆகவே பயந்து விடாதீர்கள், சோர்ந்து விடாதீர்கள். உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், எந்த விதமான யுத்த விதமான ஆயுதங்கள் போன்ற காரியங்கள் எழும்பி வந்தாலும், எவ்விதமான வார்த்தை பிரயோகங்களினால் உங்களை வேதனைப்படுத்தினாலும், அவைகள் உங்களோட வாழ்க்கையில் பலித்து விடாதபடி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறவராயிருக்கிறார். இதை ஒரு மனிதனுடைய அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளுடைய சுதந்திரமாய் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் நிச்சயமாய் இருக்கிறது. நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். விசேடமாய் ஆண்டவரிடத்தில் நாங்கள் ஜெபிக்க போகிறோம். அவர் இவ்விதமான காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் அங்கே நிறைவேறாதபடி இல்லாதொழித்து தான் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை எங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து பெற்றுக்கொள்ள கடவுள் எங்களுக்கு உதவி செய்வாராக.